ஒருத்தருடைய மரணம் எப்போ எப்படி வரும் அப்படின்னு துல்லியமா கணித்து சொல்லும் அதிசய கோவிலை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியாவிலையும் சரி தமிழகத்திலையும் சரி நம்மள ஆச்சரியப்படுத்துற மாதிரி பல மர்மங்கள் கொண்ட பல கோவில்கள் இருக்கு. அப்படி ஒருத்தருடைய வாழ்க்கை மட்டும் இல்லாம அவங்களோட மரணம் கூட எப்படி நடக்கும் அப்படின்னு துல்லியமா கணித்து சொல்லும் ஒரு அதிசய கோவில் இருக்கு. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையில இருந்து விடுபடுறதுக்கு சில எளிய பரிகாரங்களையும் சொல்லி அதை தீர்க்கறதுக்காக ஆன்மீக ரீதியான வழியையும் காட்டுறாங்க. உங்களோட கடந்த காலம் நிகழ்காலம் மட்டும் இல்லாம உங்களுக்கு எப்போ எப்படி மரணம் நிகழும் அப்படிங்கறத துல்லியமா சொல்லும் ஒரு கோவில் இருக்கு. இப்படிப்பட்ட அதிசய கோவில் எது அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கிற வைத்தீஸ்வரன் கோவில் தான். பொதுவா வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா நாடி ஜோதிடம் தான். ஒருத்தரோட வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படிங்கிறத பல வருஷத்துக்கு முன்னாடியே ஓலைச்சுவடிகள்ல எழுதி வச்சிருக்கதா சொல்லப்படுது. இந்த ஓலைச்சுவடிகள் எல்லாமே சாதாரண மனிதர்களால எழுதப்பட்டது கிடையாது. பல வருஷத்துக்கு முன்னாடி முனிவர்கள், ரிஷிகள் இவங்களால எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தரோட தலைவிதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஓலைச்சுவடியில எழுதி வைக்கப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. அது எப்படி ஒருத்தரோட வாழ்க்கை தலைவிதியை பத்தி அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதி வைக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருக்குமே அவங்களுக்கான ஏடு இருக்குமா அப்படின்ற கேள்வி கண்டிப்பா தோணும். இப்படி ரிஷிகளால் எழுதி வைக்கப்பட்ட ஏடுகள் அப்படின்னு சொல்லப்படுற ஓலைச்சுவடிகள் யார் ஒருத்தருக்கு நாடி ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்ற விதி இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் ஏடுகள் எழுதப்பட்டிருக்குமா, மத்த யாருக்குமே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளோட கைவிரல் ரேகையை மட்டும் வச்சு இந்த ஏடுகளை எடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் அந்த நபரோட பெயர், பெற்றோரோட பெயர், இந்த மாதிரி சில முக்கியமான அடிப்படை விஷயங்களை மட்டும் சரி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை பத்தின விவரங்களை துல்லியமா சொல்வாங்களாம். நாடி ஜோதிடத்துல பல காண்டங்களாக பிரிச்சு பல பலன்களை வந்து சொல்வாங்களாம். இதுல ஆயுள் காண்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல உங்களோட வாழ்நாள், உங்களுக்கு மரணம் எப்போ எப்படி ஏற்படும் அப்படிங்கறத கூட சொல்வாங்களாம். அப்படி சொல்லப்படுற பலன்கள் ரொம்பவே சரியாகவும் உண்மையாகவும் இருப்பதா பலராலும் சொல்லப்பட்டிருக்கு. இது வெறும் கணிப்பு மட்டும் இல்ல, சில பிரச்சனைகளுக்கு இங்க உள்ள ஜோதிடர்களும் கோவில் புரோகிதர்களும் பரிகாரங்களும் சொல்வாங்களாம். தானம் கொடுக்கறது, மந்திரங்கள் சொல்வது, அதுக்கப்புறம் ராசி கற்கள் போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பிரச்சனைகளை தீர்க்கும் பரிகாரங்களையும் சொல்றாங்களாம். வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு சொன்னாலே நாடி ஜோதிடம் பார்க்கறதுக்கான ஊர் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற சிவன் கோவில் ரொம்பவே தனித்துவமானதுதான். இந்த ஊர்ல இருக்க சிவபெருமானுக்கு வைத்தீஸ்வரன், வைத்தியநாத சுவாமி அப்படின்ற பெயரும் இருக்கு. இவரோட பெயராலேயே இந்த ஊருக்கு வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு அழைக்கப்பட்டது. வைத்தீஸ்வரன் அப்படின்னு சொன்னாலே குணமாக்கும் கடவுள் அப்படிங்கிறது தான் பெயர். பல காலமா தீராத உடல் நோய் இருக்கிறவங்க அவங்களோட உடல் நோய் தீர்றதுக்கு ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் நவகிரக பரிகார ஸ்தலங்கள்ல செவ்வாய் கிரகத்திற்குரிய தலமாகவும் விளங்குது. இந்த கோவில்ல உள்ள தீர்த்தத்துல நீராடணும் அப்படின்னா நம்மளோட பாவங்களும் தோல் நோய்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற குளத்துல வெள்ளத்தை கரைச்சி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கிற கட்டிகள், தீராத பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கையாவே இருக்கு. பலரும் இந்த கோவிலுக்கு வந்து ருத்ர அபிஷேகம், சிவலிங்கத்துக்கு நெய், பால் இந்த மாதிரியான பொருட்களால் அபிஷேகம் செஞ்சும் வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி வழிபடுறதால நோய்கள், பிரச்சனைகள் நீங்கிறதோட இறையருளால் பாதுகாப்பும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. யாரெல்லாம் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போய் நாடி ஜோதிடம் பார்த்துருக்கீங்க, அங்க இருக்கிற சிவபெருமானை வணங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.